விஸ்வாமித்திரர் யாகம் வளர்ப்பதற்காக ராமனையும் லட்சுமணையும் அழைத்து சென்றார். அப்படி போகும்போது ராமர் ஒரு கல்லை மிதித்தார். அந்த கல் பெண்ணாக மாறி ராமனை வணங்கிற்று. இந்திரனுக்கு கௌதம முனிவர் மனைவி மீது ஆசை. அதற்காக சேவல் ரூபம் எடுத்து கூவினார். கௌதம முனிவர் விடிஞ்சு போச்சுன்னு சொல்லி நீராடச் சென்றார். சென்றவுடன் அகலிகை வந்து இந்திரன் இன்பம் கண்டான். அதை அறிந்த கௌதம முனிவர் மனைவி கல்லாகவும் இந்திரனை பூனையாகவும் சாபமிட்டார். மனைவி, நான் தெரிந்தது அறியாமலோ தவறு செய்து விட்டேன், இந்த சாப விமோசனம் எப்போ கிடைக்கும் என்று கேட்டார். அதற்கு ராமர், தசரதற்கு ராமர் பிறந்து உன் கால் தூசி உன்மீது பட்டபோது உனக்கு சாப விமோசனம் கிடைக்கும் என்று சொன்னார். அப்புறம் ராமர் கௌதம முனிவர்கிட்ட, உன் மனைவி தவறு செய்தது தெரிஞ்சு செய்யலை, தெரியாமல் செஞ்சிருச்சு, அதனால் நீங்கள் ஏற்றுக்காங்க அப்படின்னாரு. அவர் ஏற்றுக்கிட்டாரு.